வினாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கண்கவரும் வகையில் விதவிதமான விநாயகர் சிலைகள் தயாரிப்பு. மூலப்பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதால் சிலைகளின் விலையும் உயர்வு. சிலைகளின் விற்பனையை எதிர்நோக்கி தொழிலாளி காத்திருப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மண்பாண்ட தொழிலாளிகள் விதவிதமான விநாயகர் சிலைகள் தயாரித்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்புவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் முன்கூட்டியே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பழையப்பேட்டை, பர்கூர், ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, காவேரிப்பட்டினம், ஓசூர், சூளகிரி, பாகலூர், கெலமங்கலம், தேன்கனிக்கோட்டை, உத்தனப்பள்ளி, பிஜேபள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் கடந்த 3 மாதத்திற்கு முன்பே சிலைகள் உற்பத்தி செய்ய தொடங்கி விடுவார்கள். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு களிமண் பிரச்சனை, சீன களிமண் பொம்மைகள் மற்றும் வெளி மாநில சிலைகள் வரத்து, பாப் எனப்படும் தண்ணீரில் விரைவில் கரையாத ரசாயன கலவையால் தயாராகும் புது புது வடிவிலான விநாயகர் சிலைகள் வரத்து அதிகரிப்பால் நாளடைவில் மண்பாண்ட தொழில் நலிவடைந்து தற்போது ஒரு சிலர் மட்டுமே சிலைகள் செய்து விற்பனை செய்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் சிலைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு அதிக அளவில் விற்பனை செய்து வந்த நிலையில் தற்போது வியாபாரிகள் ஹைதராபாத் மற்றும் வடமாநில பகுதிகளில் உற்பத்தி செய்யும் சிலைகளை வாங்கி வந்து விற்பனை செய்வதால் உள்ளூரில் ஆர்டர் கிடைக்காமல் மண்பாண்ட தொழிலாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்து மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமுறையாக மண்பாண்ட தொழில் செய்து வருவதாகவும், இதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, பர்கூர், ஓசூர், ஊத்தங்கரை, காவிரிப்பட்டினம் பகுதியில் மற்ற பண்டிகைகளை விட விநாயகர் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதற்கு காரணம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பன்மொழி பேசும் மக்கள் அதிகம் வசிப்பதால் ஆண்டுதோறும் விநாயகர் சிலைகள் தேவை அதிகரிக்கும். இதனால் களிமண் மற்றும் கிழங்கு மாவு மூலம் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு மாசு ஏற்படாமல் 1 அடி முதல் 10 அடி வரையில் சிலைகள் உற்பத்தி செய்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பல பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பி வந்ததாகவும், தற்போது வெளி மாநிலங்களில் புது வடிவில் உற்பத்தி செய்யும் சிலைகளை வியாபாரிகள் வாங்கி வந்து விற்பனை செய்கின்றனர். குறிப்பாக பாப் எனப்படும் விரைவில் தண்ணீரில் கரையாத ரசாயனத்தால் உருவாக்கப்படும் சிலைகள் அதிகம் உற்பத்தி செய்து புது புது வடிவத்தில் வரத்து அதிகரிப்பால் பொதுமக்கள் தாங்கள் உள்ளூரில் உற்பத்தி செய்யும் சிலைகள் மீது ஆர்வம் காட்டாமல் வெளி மாநிலம் சிலைகளை ஆர்வத்துடன் வாங்கி செல்வதால் கடந்த சில ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்திக்கு ஆர்டர் கிடைக்காமல் தொழில் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், கடந்த ஆண்டு செய்த விநாயகர் சிலைகள் கூட இன்னும் விற்காமல் அப்படியே தேக்கம் அடைந்துள்ளது என வேதனையுடன் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பழத்தோட்டம் அருகில் நாங்கள் விநாயகர் சிலை வச்சுன்னுக்குறோங்க. 10 வருஷமாக நாங்கள் வியாபாரம் பண்ணுறோங்க. வருஷா வருஷம் வியாபாரம் குறைஞ்சினே இருக்குதுங்க. விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது. ஜனங்களுடைய வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் யாரும் வாங்கலைங்க. கேட்டாக்கே எல்லாம் விலை அதிகம் விலை அதிகன்றாங்க. எங்களுக்கு மூலப்பொருளுங்கெல்லாம் விலை அதிகம், பெயிண்ட் விலை அதிகம், பேப்பர் விலை அதிகம், மர ரீப்பர் அதிகங்க விலை. அதுக்கு ஒவ்வொரு வருஷம் 10% விலை உயர்ஞ்சினே போகுதுங்க. அது மக்களுக்கு சொன்னால் ஏற்றுக்க மாட்டுறாங்க, பழைய விலைக்கே கேட்குறாங்க. என்ன சொன்னாலே அதே ரேட்டுக்கு தான் திருப்பி திருப்பி அதே தான் கேட்குறாங்க. வியாபாரம் இப்போ இந்த நிலையில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குதுங்க. இன்னும் வியாபாரம் சூடு பிடிக்கலைங்க.
என்ன காரணம் விலை உயர்வு? சிஎஸ்டி அந்த மாதிரி இருக்கா?
ஜிஎஸ்டி ஒன்றுங்க. மேற்கொண்டு மக்கள் கையில் பொருளாதார நிலை போய் குறைவாக்குற மாதிரி இருக்குதுங்க. போய் ஆடம்பரம் எல்லாம் குறைச்சிருக்கிறாங்க. வியாபாரம் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் சூடு பிடிக்கலைங்க. இன்னும் 2 நாள் போனால் தான் எங்கள் வியாபார நிலை தெரியும்.
அரசாங்கத்தில் மண்பாண்ட தொழில் செய்யறதுக்கு
நாங்கள் இதை மற்ற டைம் போக மற்ற நேரத்தில் மண்பாண்ட தொழில் செய்கிறோங்க.
சேர்த்துப்பாங்க
மண்பானை செய்கிறதுக்கு பொருளாதாரங்கிறதுக்குன்னு எல்லாமே ரொம்ப சிரமமாக இருக்குது. அரசாங்கத்துக்குன்னு மண் எங்கே ஏறினாலும் எடுத்துக்கலான்றாங்க. அப்பயும் போனாலும் அதிகாரிங்களுக்கு அதுக்கு உரிய இருந்துக்குன்னு டாக்குமெண்ட்டு கேட்குறாங்க. வழியில் இருந்துக்குன்னு அதிகாரிகள்லாம் பிடிக்கிறாங்க. டிராக்டர்காரங்க எங்கள் ஓட்டுறதுக்கு பயப்படுறாங்க. எங்களுக்கு மூலப்பொருள் மண்ணே சரியாக சிரமமாக இருக்குதுங்க. மண்ணே சரியாக கிடைக்கிறதில்ல. எந்த ஏரிக்கு போனாலும் இந்த ஏரிக்கு இல்லை, அந்த ஏரிக்கு போ, அந்த ஏரிக்கு போ, இந்த ஏரிக்கு போன்னு சொல்லி அதிகாரிங்க எங்களை இருந்துக்குன்னு மாற்றி மாற்றி விட்றாங்க. அந்த ஏரியில் போனால் அந்த ஏரியில் மண் இல்லை. எங்களுக்கு தேவைப்பட்ட ஏரிங்களுக்கு அதிகாரங்க வளங்களை சரியாக ஒன்றும் கிடைக்கல. அதனால் எங்களுக்கு மண் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதுக்குன்னு அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அரசாங்கத்தில்.
எங்களை விட இந்த ஆண்டு இருந்துக்குன்னு விநாயகர் சிலை விலை ரொம்ப மந்தமாக இருக்குதுங்க. கேட்டால் ஜனங்களுக்கு விலை அதிகன்றாங்க. நாங்கள் என்ன செய்யுதுங்க, நாங்களும் இதுக்குன்னு வாங்கிட்டு வந்து விற்கிறோங்க. பொருளுக்கு ஒரு 100 200 வந்தால் விற்றுடுறோம். அதுக்கே இருந்துக்குன்னு ஜனங்க இருந்துக்குன்னு யாரும் ஒன்றும் முகஞ்சி வரல.